மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக மதுரை முத்து அவர்கள் வந்து முக்கிய வேண்டுகோள் வந்து விடுத்திருக்காங்க.
அது
எதற்காக அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் நண்பா. ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த நூறு தவழும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து உதவிடும் வகையில் வந்து மதுரையைச் சேர்ந்த நகைச்சுவை நடிகரான மதுரை முத்து அவர்கள் வந்து நண்பர்களுடன் இணைந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இதில் மதுரை காந்தி அருங்காட்சியக கூட்டத்தில் வந்து நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வந்து மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த நூறு தவழும் வகை மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஒரு லட்சம் மதிப்பிலான ஒரு மாதத்துக்கான தேவையான அரிசி, உடைகள், சமையல் பொருட்கள் மற்றும் தலைக்கவசம் ஆகிய நலத்திட்ட உதவிகளை வந்து மதுரை முத்து வந்து வழங்கியிருந்தாங்க. அப்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் நடிகர் மதுரை முத்து நகைச்சுவைகளை வந்து எடுத்து கூறி பேசி சிரிக்க வச்சிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து வந்து மேடையில் சினிமா பாடல்களை பாடப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு மாற்றுத்திறனாளி நண்பர்களை வந்து மகிழ்வித்திருந்தாங்க. பின்னர் வந்து செய்தியாளர்களிடம் பேசிய மதுரை முத்து அவர்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளையோ தவழும் மாற்றுத்திறனாளிகள் கடுமையான சிரமத்துடன் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. எனவே அவர்களுக்கு வந்து உதவிடும் வகையில் நண்பர்களுடன் இணைந்து உதவி செய்கிறேன், இனியும் தொடர்ந்து பல்வேறு வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து உதவுவேன் அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. மேலும் நடிகர் ராகவா லாரன்ஸ் மற்றும் பாலா ஆகிய எடுத்து வரும் உதவிகளுக்கான முன்னெடுப்பு அனைவரையும் உதவ தூண்டுகிறது. இது போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்காக உதவும் போது மனதிற்குள் சந்தோஷமாக இருக்கும். இதனால் இரவுல வந்து நிம்மதியாக தூங்க முடியுது. நடிகர் ராகவா லாரன்ஸை வந்து ரோல் மாடலாக வைத்து முன்னணி நட்சத்திர நடிகர்களுக்கு வந்து இனி வந்து அனைவரும் உதவி செய்ய வருவார்கள் என நம்புகிறேன் என்று வந்து அந்த செய்திக்குறிப்பில் வந்து பேசியிருந்தாங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம இன்னொரு முக்கியமான அண்ட் மகிழ்ச்சிகரமான அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.